கும்பகோணத்தில் பழைய மாநகராட்சி அலுவலகத்தில் மாமன்ற கூட்டம் மாநகராட்சி மேயர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையர் லட்சுமணன், மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் 43 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் 13 தீர்மானங்கள் நிறைவேற்றப்படவில்லை. அந்த 13 தீர்மானங்கள் ஏன் நிறைவேற்றப்படவில்லை என்று மேயரிடம் துணை மேயர் மற்றும் திமுக மாமன்ற உறுப்பினர்கள் கேள்வி மேல் கேள்வி எழுப்பினார்கள். இதில் மாநகராட்சி மேயர் சரவணன் மாமன்ற கூட்டம் முடிந்துவிட்டது, அனைத்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன என்று வெளிநடப்பு செய்த போது துணை மேயர் தமிழழகன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் மேயர் சரவணனை முற்றுகையிட்டு 13 தீர்மானங்கள் ஏன் நிறைவேற்றவில்லை என்று காரணம் சொல்லிவிட்டு வெளியே செல்லுங்கள் என்று 13 தீர்மானங்களை உடனே நிறைவேற்றக் கூறி மேயரை முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது. தீர்மானங்கள் நிறைவேற்றும் வரையில் உங்களை வெளிநடப்பு செய்ய விடமாட்டோம் என்று தொடர்ந்து திமுக மாமன்ற உறுப்பினர்கள் முற்றுகையிட்டு வருகின்றனர். இதில் அதிமுக, மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நிதியை வந்து காலத்துல முடிக்கணும். 2023-24ல கொடுத்துருக்கிறது இது எப்ப வந்துச்சு டிசம்பர், அதுக்குள்ள முடிக்கலன்னா அது அடுத்த இடத்துக்கு போயிடும். அப்ப இவர் என்ன நினைக்கிறாரு, இந்த கும்பகோணத்துல உள்ளதுக்கு வேலை செய்ய வேணாம்னு தடுக்கிறார்.
அதே மாதிரி சப்ஜெக்ட் ஒன்று இருக்கு. அதெல்லாம் எவ்வளவு முக்கியமான சப்ஜெக்ட். ஒரு சப்ஜெக்டுடைய தன்மையே அவருக்கு தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல.
அவருக்கு சொல்லி கொடுத்தாலும்
போன மாசம் கொடுத்தீங்களா, அது மாதிரி கொடுங்க. நான் என்ன நான் என்ன கேட்கிறேன் இப்ப கடைசி
நாங்க
நிச்சயமா நீங்க யாரு எங்களுக்காக கேட்கல, மக்களுக்காக கேட்கிறோம்.
மேயரை முற்றுகையிடுவோம்.
முக்கியம்.
அந்த ரோடோட வேலை எப்போ போட்டு கொடுப்பீங்கன்னு. 3 ஸ்கூல் அந்த பக்கம் இருக்கு, காலேஜ் இருக்கு. அந்த ரோடு எப்ப பார்த்தாலும் பிஸியாவே இருந்துகிட்டு இருக்கு. எப்ப அந்த வேலையை முடிச்சு கொடுப்பேன்? எங்க மக்களோட சேர்ந்து நாங்க போராட்டம் பண்ணவா? இப்பவே ரெடி, இன்னைக்கே ரெடி, இன்னும் ஒரு மணி நேரத்துல ரெடி. நாங்க எங்க மக்களோட சேர்ந்து போராட்டம் பண்ணவா? அந்த மக்களுக்கு நான் என்ன பதில் சொல்றது? பதில் சொல்ல சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ரோடு ஸ்ட்ரீட் போட்டுல இருக்கு கட்டுப்பட்டவர்கள் நாங்கள் எங்கள் தலைமை மறுபரிசீலனை வரை எங்களுக்கு நீங்கள் தான் மேயர். ஆனால் மக்கள் பணியாற்றுங்கள் என்றுதான் உங்களிடத்திலே கோரிக்கை வைக்கிறோம்.
சுட்டி காட்டுவோம்.
எங்களுக்கு இந்த மேயர் பதவி பெரிதில்ல, மக்கள் கொடுத்திருக்க பதவி பெரிது. எங்கள் போடு பணியாற்றுகிற மாமன்ற உறுப்பினர்களுக்கு ஒன்று சேர்ந்து உங்களிடத்திலே கோரிக்கை தான் வைக்கிறோம். இன்றைக்கும் உங்களை நாங்கள் நிர்பந்தப்படுத்தவில்லை. 13 பொருட்களை
கையெழுத்து போடுங்க, அதை கையெழுத்து போடுங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க கேட்டுதான் இருக்காங்க. நான் இப்பயும் அவங்களுடைய கோரிக்கை எடுத்துக்கிறேன்னு சொல்றேன், எடுத்துக்கலன்னு சொல்லல. கொடுத்த 13
நிறைவேற்றி கொடுன்றோம். 13 சட்டத்தை நிறைவேற்றி கொடுங்க.
அந்த 13 சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் உங்கள்கிட்ட கொடுக்குறோம். தவறு கட்டலாம்.
இப்ப நான் அவரு சொல்லிட்டாரு.